என் தேவேந்திரகுல என் ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜாத்தி மல்லத்தி. இந்த வீடியோ எதற்காகனா, சவுத்ரி அவர்கள் தேசிய தலைவர் என்ற படத்தை எடுத்திருக்காரு. இந்த படத்தினுடைய டீசர் நேற்று வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ நம்மளுக்கு இப்போ தான் கிடச்சிச்சு. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். இப்போ நான் போடுற வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
பிதா.
இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா 5 பேர் சேர்ந்த கும்பல் தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாக அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அந்த 5 பேரையும் தமிழக அரசு குற்றவாளிகள்னு சுட்டு கொன்றாங்க. தியாகி இமானுவேல் சேகரன் என்பவர் ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு மனிதர். அவர் ஒரு சமூக நீதி போராளி. அனைத்து சமூக மக்களுக்காக மட்டுமே போராடினார். தேவேந்திர மக்களுக்காக மட்டுமின்றி அனைத்து சமூக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் அவர் போராடினார். அவரை அனைத்து சமூக மக்களும் ஒரு கடவுளாக வணங்கி கொண்டு வராங்க. இந்த படுகொலை எப்போ நடந்துச்சுன்னா செப்டம்பர் 11ஆம் தேதி 1957. அதுல இருந்து 2010 வரை தென் மாவட்டங்களில் ஜாதி கலவரம் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ சுமார் ஒரு 15 வருட காலமாகத்தான் இந்த ஜாதி கலவரம் இல்லாமல் இருக்குது. இந்த படத்தை தயார் பண்ணிய சவுத்ரி என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் தேவேந்திரகுல வேளாளர்களை இழிவுபடுத்தும் விதமாக பதிவு செய்து கொண்டே வருபவர். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் எப்படி சமத்துவமான படத்தை எப்படி எடுப்பார்? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் படத்தை எடுப்பதற்கு எங்களுக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த படத்தில் வந்து தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை காமிக்கிறத வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படி காமிக்கிறதுனால இரு சமூகத்தினரிடையே உள்ள நல்ல நட்பு உறவை இவர் கெடுக்கிறது மாதிரி இருக்கு. இரு சமூகமும் ஒற்றுமையுடன் இருக்கும் பட்சத்துல இதை சீர்குலைக்கும் விதமாக இந்த படம் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த படம் வெளியே வந்துச்சுன்னா இரு சமூகத்தினரிடையே மோதல் ஏற்படும். அதனால தமிழக அரசு இதை கருத்தில் கொண்டு இந்த படத்தை வெளியிடுவதை தடை செய்ய வேண்டும். அதேபோல் இந்த படத்தை தயார் செய்த சவுத்ரி அவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க வேண்டும். இந்த படத்தை தடை செய்யாவிட்டால் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்படும். அதனால் இந்த படத்தை உடனே தடை செய்ய வேண்டும் என்று ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை நம் சமூக உறவுகள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.